ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா K H two thirty seven திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் மெயின் லீட் ரோலாக பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமா மூவியாக எடுக்க போகிறாங்க. படத்தோட டேரக்டர்ன்றது அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் திரைப்படத்தை இயக்க போகிறாரு. மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் சார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. அதுக்கப்புறம் தான் படத்துக்கான ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆர்கேஎஃப்ஐ அவங்க தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறதாக சொல்லி சின்ன அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ வீடியோலாம் ரிலீஸ் பண்ணாங்க. ப்ரோமோலாம் நல்லா தாங்க இருந்துச்சு. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த K H two thirty seven திரைப்படத்துக்கான உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய புதிய லுக் டெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டர்ன்றது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் இந்த K H two thirty seven திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிருக்கீங்கன்னோ மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவிஸ் என்ன அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.